வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு தேரர் ஒருவர் மிக கடுமையாக தமிழர்களை விமர்சித்து பேசியிருந்த ஒரு விடயம் பரபரப்பாக பேசப்பட்டதுண்டு. அப்பொழுது இந்த தேரரை மையப்படுத்தி நான் கூட ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் தமிழர்களுடைய உரிமைகளை காக்க வேண்டிய அரசாங்கம் இதுபோன்ற நிகழ்வுகளை முளையிலே கிள்ளி எறிந்துவிட வேண்டும் என்பதை மையப்படுத்தி அந்த கருத்துக்களை பதிவிட்டிருந்தேன். அதுபோல இந்த தேரர் கண்டிக்கப்படத்தக்கவர் என்பதை விட தண்டிக்கப்படத்தக்கவர் என்கின்ற அடிப்படையில் நான் கருத்துக்களை பதிவிட்டிருந்தேன். இப்பொழுது அந்த தேரர் மீது நீதிமன்றம் அவரை அதிரடியாக கைது செய்வதற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. இந்த தேரர் யார், எதற்காக அவர் மிக கடுமையாக தமிழர்களை எதிர்த்த கருத்துக்களை பதிவிட்டார்? இந்த தேரர் மீது வழக்கு பதிவு செய்ததின் அடிப்படையில் இப்பொழுது நீதிமன்றம் அவரை கைது செய்ய உத்தரவிட்டதற்கின் அடிப்படையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கை இந்த அரசு எடுக்குமா? இதுதான் இன்றைய கருப்பொருளாக இருக்கின்றது. இது சார்ந்த தேடலோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்து அளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பெரும்பாலான சூழல்களில் தேரர்கள்தான் தமிழர்களுக்கு எதிரான விஷம கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஒரு சில தேரர்கள் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களங்கள் உண்டு. ஆனால் இலங்கையை பொறுத்த மட்டில் பெரும்பாலான தேரர்கள் தமிழர்களுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். சிங்களர்களுக்கு ஆதரவாக பேசுவதாக நினைத்து கொண்டு தமிழர்களை ஒரு பொருட்டாகவே எண்ணாமல் அவர்கள் கருத்துக்களை பதிவிடுவது வாடிக்கையான ஒன்று. அப்படித்தான் இந்த அம்பிட்டி தேரர் என்கின்ற இவர் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அதுக்கு என்ன கருத்தை அவர் பதிவிட்டார் என்றால், அது பொது இடத்தில் வைத்து அந்த கருத்தை பதிவிடுகின்றார். தெற்கில் இருக்கிறவர்கள் நீங்கள் வந்து வடக்கில் இருக்கக்கூடிய தமிழர்களை அடித்து கொல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். அந்த கருத்தை அவர் சாதாரணமாக பேசவில்லை, அல்லது ஒரு இடத்தில் நாம் இப்படி பேசி விளையாடலாம் என்கின்ற அடிப்படையிலும் பேசவில்லை. மிக கோபமாக அவர் கைகளை துருத்தி கொண்டு தமிழர்களுக்கு எதிராக அந்த கருத்தை பதிவிட்டார். அப்பொழுது அது சமூக வலைதளங்களிலும் ஊடகங்கள் மத்தியிலுமே அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. எப்படி இவ்வளவு தைரியமாக மட்டக்களப்பு பகுதியிலே அவர் இவ்வளவு தைரியமாக பேசக்கூடிய களத்தை எடுத்தார் என்கின்ற கேள்விகள் அப்பொழுதே பரவலாக எழுப்பப்பட்டது. இந்த தேரருடைய இந்த வார்த்தை, அவர் எடுத்து வைத்த அந்த கருத்துகள் ஒரு இன மோதலை உருவாக்குவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமைந்திருக்கிறது என்ற அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது.
இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட பொழுது அதுவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. காரணம், இந்த வழக்கிற்கு பெரிதாக என்ன ஒரு தீர்ப்பை கொடுத்துவிடப் போகிறார்கள்? எப்பொழுதுமே தேரர்கள் மீது கை வைப்பதற்கு நீதிமன்றமும் மற்றும் காவல்துறையும் எப்பொழுதுமே யோசிக்கும். இதே ஒரு தமிழர் ஒருவர் சிங்களர்களை இங்கிருக்கக்கூடிய வடக்கில் இருக்கக்கூடிய தமிழர்கள் போய் அழிக்க வேண்டும் என்று பேசியிருந்தால் அவர் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாய்ந்திருக்கும். அவர் வெளியே வர முடியாத அளவிற்கு அவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கும். இல்லை என்றால் ஒரு இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு முயற்சித்தார் என்கின்ற அடிப்படையில் அவர் மீது கடுமையான வழக்கை கொண்டு போய் திணித்திருப்பார்கள். இதுதான் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். பெரும்பாலான தமிழர்கள் சிறைச்சாலைகளில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழர்கள் எந்தவித குற்றச்செயலும் செய்யாமல் தமிழர்களுக்கு ஆதரவாக அல்ல தமிழ் சார்ந்த விடயங்களில் ஆதரவாக இருக்கக்கூடிய அனைவருமே கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு இதுவரை அவர்கள் விடுதலை செய்ய முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு வற்புறுத்தல் பல காலங்களாக எடுத்து வைக்கப்படுகின்றன. ஆனால் இதுவரை அதற்கான எந்த முடிவும் இல்லை, விடிவும் இல்லை. ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பாக அவர்கள் சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிவிட்டால் விசாரணை கைதிகளாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளை நாங்கள் விடுதலை செய்வோம் என்று அறிவிக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் அவர்கள் அப்படி அறிவிக்கின்ற பொழுதெல்லாம் தமிழ் சொந்தங்கள் அதனை நம்பி கண்டிப்பாக இவருடைய ஆட்சியில் இது நடைபெறலாம், அல்லது அவருடைய ஆட்சியில் இது நடைபெறலாம், அல்லது அவருடைய ஆட்சியில் நடைபெறலாம் என்று தமிழ் சொந்தங்கள் தங்கள் மனங்களை தேற்றிக் கொள்கிறார்கள். ஒவ்வொருவருமே நாங்கள் நல்லாட்சியை தருவோம் அல்லது ஒரு வருடத்தில் தமிழர்களுடைய பிரச்சனைகளை முடித்து விடுவோம் என்றெல்லாம் சொன்னவர்கள் எல்லாமே இந்த விடயங்களில் அமைதி காத்துவிட்டு அமைதியாக சென்று விட்டார்கள். இந்த சூழலில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தற்பொழுது ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் கைதிகளாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்வோம் என்று அறிவித்தார்கள். ஆனால் இதுவரை அதற்கான களம் நடைபெறவில்லை. ஆனால் கடற்தொழில் அமைச்சர் அவ்வப்போது சொல்லிக் கொள்வார், எங்களுடைய அடுத்த நகர்வு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதுதான் என்று ஒரு நம்பிக்கை வார்த்தையை சொல்லுவார். இந்த நம்பிக்கை வார்த்தையை தமிழ் சமூகம் நம்பிக்கொண்டு அடுத்தது என்ன நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பார்கள். இது ஒரு தமிழர் ஒரு சிங்களருக்கு எதிராகவோ அல்லது தான் தமிழர் என்கின்ற அடையாளத்தை மையப்படுத்தியோ கருத்துக்களை பதிவிட்டால் அவர்கள் மீது நடக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இவைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
ஆனால் சிங்களத்தை சார்ந்தவர்கள் தமிழர்கள் மீது எந்தவிதமான கருத்துக்களையும் பதிவிடலாம், எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் பேசலாம். அவர்கள் மீது ஒரு வழக்கு பதிவாகும் அல்லது ஒரு அவர்கள் முன்ஜாமீன் பெற்று வரக்கூடிய அந்த வழியில் அந்த வழக்குகள் இருக்கும். அப்படித்தான் இந்த தேரர் விடயத்திலும் அவர் மிக காட்டமாக தமிழர்களுக்கு எதிராக அது ஏதோ அவர் போருக்கு செல்வது போல வந்திருந்து அந்த வீதிகளிலே நின்று அதை கத்திக்கொண்டு இருந்தார். அப்பொழுது காவல்துறை அவரை கைது செய்யவில்லை, அல்லது அவர் அழைத்து கொண்டு போய் விசாரித்து நீங்கள் எதற்காக இவ்வளவு கோபமாக பேச வேண்டிய களத்தை எடுத்திருக்கிறீர்கள், இது தேவையற்ற ஒன்றுதானே என்று காவல்துறை அறிவுறுத்தவில்லை. ஆனால் அவருடைய அந்த வார்த்தைகள் பல சர்ச்சைகளை உருவாக்கியது என்பது மறுப்பதற்கில்லாத செய்தி. காரணம், பலருடைய தமிழ் மனங்களுடைய பல தமிழ் அந்த மக்களுடைய மனங்கள் பெரிய வேதனையை சந்தித்தது. இந்த சூழலில்தான் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்கின்ற பொழுது அந்த வழக்கு எந்த கோணத்தில் போகும் என்கின்ற ஒரு விடயங்கள் எதிர்பார்ப்பை கூட்டி இருந்தது. தற்பொழுது நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கிற்கான இறுதி தீர்ப்பு இப்பொழுது வரவில்லை என்றும் இன்னும் ஒரு மாதம் கழித்து அந்த இறுதி தீர்ப்பு வரும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி என்றால் அந்த இறுதி தீர்ப்பில் என்ன விடயம் சொல்லப்பட இருக்கிறது என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அந்த கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது ஒருவேளை இந்த தேரர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களத்தை நீதிமன்றம் முன்னெடுத்து வைக்குமா என்கின்ற எண்ணமும் நம் மனதிற்குள் எழும்புகின்றது. தற்பொழுது நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அதிரடி உத்தரவு சற்று ஆறுதலான ஒன்றாக இருக்கிறது. அந்த தேரரை உடனடியாக கைது செய்யுங்கள் என்று நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு ஒரு நீதி ஒரு மதிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற அடையாளத்தில் பார்க்க முடிகின்றது. ஆனால் தேரர் கைது செய்யப்படுவாரா அல்லது வேறொரு கோணத்தில் அவர் ஜாமீன் எதுவும் பெற்றுக்கொண்டு அமைதியாக மீண்டும் தன்னுடைய பயணங்களை தொடர்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.